எவ்வளவு இது வந்து நீங்க சட்டம் வந்து உங்க நீங்க ஆட்சியில் இருக்கீங்க, அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல ஒரு 5 வருஷம் ஆட்சியில் இருக்கிறீங்க, அதனால எல்லாமே இந்தியா முழுவதும் அந்த காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உங்க பரிவாரம் அல்ல. இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கு, உங்களுக்கு மேல மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த பத்திரிகையாளர்களுக்கு என்ன தெரியும்? பத்திரிகையாளர் இங்க உட்கார்ந்து ஒரு சில பத்திரிகையாளர் அறிவாலயத்திலே காசு வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. அது நம்ம என்ன செய்ய முடியும்? இவங்களை பற்றி எனக்கு தெரியாதா? காசு வாங்குறாங்க, அது தக்கன பேசுனா 2 அமைச்சர்கிட்ட போகலாம், செய்யலாம். அப்படித்தான் எல்லா பத்திரிகையாளரும் நான் சொல்லல, நல்ல பத்திரிகையாளர் இருக்காங்க, ஊடகவாதிகளும் இருக்காங்க, நல்லவங்க இருக்கிறாங்க, நான் எல்லாரும் சொல்லல. இப்படியான ஒரு செய்திகள் காதுக்கு வருது. அறிவாலயத்துல இப்படி பேசினா அவங்கள கவனிக்கப்படுகிறார்கள் என்று பொதுவாக பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆள்கள் தான் ஊடகத்துல கூப்பிடுறாங்க. ஒரு எதிர்கட்சி அதிமுக ஒருத்தர் இருப்பார், பாரதிய ஜனதா கட்சினா ஒருத்தர் இருப்பாரு, ஆனா ஒருத்தர் கம்யூனிஸ்டா இருப்பாரு, இல்லைன்னா ஒருத்தர் வந்து விடுதலை சிறுத்தைகளா இருப்பாரு, திமுக இருப்பாரு, திமுக சார்பான சமூக சேவர் ஒருத்தர், 3-4 பேர் இருப்பாங்க.
பத்திரிகையாளர்.
ஆனா இங்க வந்து அதிமுக ஒண்ணு இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி இருக்கும், இல்லைன்னா யாராவது வேற கட்சிகள் தேமுதிக அந்த பாட்டாளி மக்கள் கட்சி யாராவது ஒருத்தர் கூப்பிடுவாங்க. இப்படித்தானே ஊடகம் நடக்குது.